வணக்கம் வியூவர்ஸ், Pachyderm Tales-இன் கதை கேட்கலாம் வாங்க. இப்போ என்ன கதை படிக்க போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றான திரிகடுகம் கதைகள். சரி, திரிகடுகம்னா என்ன, இதை யார் எழுதியிருக்கா? இதை எழுதினவர் வந்து நல்லாதனார் அப்படிங்கிற புலவர் தான் இதை எழுதியிருக்காரு. சரி, திரிகடுகம்னா என்ன? சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய மூன்று நறுமண மூலிகைகளின் கூட்டு பெயரை இது குறிக்கிறது. உடலுக்கு நன்மை தரும் இந்த மூலிகைகளைப் போல ஒவ்வொரு பாடலிலும் கூறப்பட்டுள்ள மூன்று அற கருத்துக்கள் வாழ்க்கையின் அறியாமையை போக்கி நல்வாழ்வை அளிக்கும் என்ற கருத்தையே இந்நூல் கொண்டுள்ளது. அதாவது திரிகடுகம்ல ஒவ்வொரு செய்யுள்ளையும் மூணு மூணு கருத்து சொல்லப்படுறது.
இந்த திரிகடுகம் கதைகள் புஸ்தகத்தில் V Prabhavathi, Brinda R, Rama Srinivasan, Mythili Pasupathi, Mythili Subramaniam, Nirmala Swaminathan, Mathangi V அவங்கெல்லாம் கதை எழுதியிருக்காங்க.
சரி, இதில் யாரோட கதையை நான் வாசிக்க போகிறேன்? நம்ம ஆர் பிருந்தா அவங்களோட கதையை வாசிக்கலாமா? வாங்க. அவங்க என்ன செய்யுள் எடுத்திருக்காங்கன்னா, ஏவியது மாற்றும் இளம் கிளையும் காவாது வயது எள்ளிச் செல்லும் தலைமகனும் பொய் தெள்ளி அம்மனை தேய்க்கும் மனையாளும் இம்மூவர் இம்மைக்கு உறுதியிலார். செய்யுள் நாற்பத்தி ஒன்பதை எடுத்திருக்காங்க. என்ன பொருள்? பொருளுக்கு தகுந்த மாதிரி கதை எழுதியிருக்காங்க. கதையை பார்ப்போமா? இந்த செய்யுள்ள என்னென்ன பொருள் வருது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி பிருந்தா மேம் எழுதியிருக்கிற கதையை நான் படிக்க போகிறேன் உங்களுக்காக. மனைவியை இகழ்ந்து பேசுகின்ற கணவனும் தந்தை சொல் கேளாத புதல்வனையும் தான் வாழும் வீட்டின் செல்வத்தை அழிக்கும் மனைவியையும் எவரும் பயனில்லாதவர் ஆவார். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அதாவது மனைவியை இகழ்ந்து பேசுகிற கணவன் நல்லவன் இல்லை, தந்தை சொல் கேளாத புதல்வன் பிள்ளை நல்லவன் இல்லை. தான் வாழும் வீட்டின் செல்வத்தை ஒரு மனைவி வந்து அந்த செல்வத்தை காக்கணுமே வழிய அதை அழிக்கிறதுக்கு ஏதுவாக இருக்காங்க அப்படின்னா அதுவும் நல்லதில்லை. வாங்க கதைக்குள்ளே போவோம். வீட்டுக்குள் நுழையும் போதே தாத்தா எங்கே இருக்கீங்க என்று கேட்டபடியே வந்தான் கல்லூரியில் முதலாம் ஆண்டு இளங்கலை கணிதம் படித்து கொண்டிருக்கும் அருண். ஏண்டா, நான் கண்ணு முன்னாடி ஒருத்தி கல்லுக்குண்டாட்டம் உட்கார்ந்திருக்கேன், நான் உன் கண்ணில் படலையா? தாத்தா கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணுமா, அதான் தாத்தாவை கூப்பிட்டேன். அப்படி என்னடா முக்கியமான விஷயம் எனக்கு தெரியாம? அம்மா உங்களுக்கு சொன்னா புரியாதுமா, விடுங்க, நான் தாத்தா கிட்டவே கேட்டுக்கிறேன். சரி, எப்படியோ போ. அதற்குள் பேரனின் குரல் கேட்டு, நான் பின்னாடி தோட்டத்தில் தான் இருக்கேன், வாடா கண்ணா என்று குரல் கொடுத்தார் சதாசிவம். அங்கு வந்த அருணிடம், என்னப்பா என்ன விஷயம், வீட்டுக்குள்ள வரும்போதே என்னை கூப்பிட்டு கொண்டே வர்றே என்று கேட்டார்.
உள்ளே இருந்த அருணின் அம்மா யமுனா, ஆமா உங்க பேரனுக்கு நீங்க தான் முக்கியமாமா, நாங்கெல்லாம் அவனுக்கு ரெண்டாம் பட்சம்தான். சரி இருந்துட்டு போங்க, எனக்கு என்ன வந்தது, தாத்தாவும் பேரனும் சேர்ந்தாச்சுன்னா மணிக்கணக்கா உட்கார்ந்து பேசின்னு இருப்பீங்க. முதல்ல காப்பி கலந்து தரேன், குடிச்சிட்டு அப்புறம் பேச ஆரம்பிங்க. நீ போய் முதல்ல கை கால் முகம் அலம்பிட்டு வா, வேற ட்ரெஸ் மாத்திட்டு வா என்று அருணை உள்ளே அனுப்பிவிட்டுத்தான் சமையலறைக்குள் சென்றாள் அம்மா. ஆமாம், ஒரு நிமிஷம் பேச விட மாட்டியே என்று முணுமுணுத்து கொண்டே திரும்பி நின்று தாத்தாவிடம் இதோ வரேன் தாத்தா என்று ஜாடையாக சொல்லிக்கொண்டே உள்ளே போனான். ஐந்தே நிமிடங்களில் உடை மாற்றிக்கொண்டு தாத்தா பக்கத்தில் வந்து அமர்ந்தான். அதற்குள் யமுனா ஒரு தட்டில் சூடான வாழைக்காய் பஜ்ஜி சட்னி, ஒரு டம்ளரில் காப்பியும் கலந்து கொண்டு வந்து தரவே அதை அம்மாவிடமிருந்து வாங்கி கொண்டே அம்மான்னா அம்மாதான் என்று சொன்னவுடன் யமுனாவுக்கு மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. சொல்லுடா கண்ணா, தாத்தா இன்னைக்கு எங்க தமிழ் விரிவுரையாளர் தமிழ் பாடம் எடுக்கும்போது திரிகடுகம் என்ற நூலில் உள்ள பாடங்களை நடத்தினார் தாத்தா. அப்போ பயனற்றவர்கள் என்று மூன்று பேரை குறிப்பிட்டு சொன்னார் தாத்தா. ஆமாம், அதுக்கு என்ன இப்போ? இல்லை தாத்தா, பாட்டி அடிக்கடி சொல்லின்னு இருப்பாங்கல்ல, இந்த உலகத்துல யாருமே பயனற்றவர்கள் இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்திறமை இருக்கும் என்று. அப்புறம் ஏன் எங்க ஆசிரியர் அப்படி சொன்னார்? அதுவா, வா இதுக்கு விளக்கம் சொல்றேன். உங்க பாட்டி சொன்னதுக்கு அர்த்தம், இந்த பூமியில் பிறந்தவங்க ஒவ்வொருத்தரும் அதாவது ஒரு திறமையை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க, அதனால அவங்க பிறருக்கு பயன் தரும் வகையில் இருப்பாங்க என்பதுதான். உங்க ஆசிரியர் சொன்னதுக்கும் அர்த்தம் சொல்றேன். இதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்துல நடந்த கதையை சொன்னா உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். எங்க உறவுக்கார வீட்டில் கந்தன் கமலா என்று ஒரு கணவன் மனைவி இருந்தார்கள். கந்தன் எப்பவுமே அவன் மனைவியை மதிக்காமல் பிறர் முன்னாடி மட்டமா பேசிட்டு இருப்பான். இதை கந்தனின் அப்பா ஜெயராமனே பல தடவைகள் அவனிடம் இப்படி நீ உன்னோட மனைவியை பிறர் முன்னால மட்டமா பேசாதே என்று சொல்லி கண்டித்திருக்கிறார். ம்ஹும், அவன் கேட்பதாக இல்லை. ஒரு நாள் அவர்கள் வீட்டுக்கு கந்தனின் நண்பன் மோகன சுந்தரம் வந்தார். அவரை வரவேற்று வீட்டுக்குள் அழைத்து சென்றார்கள். கமலா அவரை வாங்க அண்ணா என்று சொல்லிவிட்டு உள்ளே காப்பி போட சென்று விட்டாள். அவர்கள் திருமணத்திற்கு பிறகு அன்றுதான் முதன் முதலில் கந்தனின் நண்பர் அவளை பார்க்கிறார். என்ன கந்தா, நீ கொடுத்து வச்சவன்டா, அமைதியாகவும் இருக்காங்க, அதோட பண்பு தெரிஞ்சவங்களாகவும் இருக்காங்க என்று நண்பன் சொன்னவுடன் இவன் வழக்கம் போல ஆமாம் என்று சொல்லிவிட்டு பேசாமல் இருக்காமல், அவ இல்லாத வீட்டு பொண்ணு, நமக்கு அடங்கி இருப்பான்னு தான் அவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன் என்று சொல்வது சமையலறையில் இருக்கும் கமலாவின் காதுகளில் விழுந்து விட்டது. அப்படியே கூனி குறுகி போய்விட்டாள். அவள் பிறந்த வீடு வறுமை நிறைந்ததுதான்.
இவனிடம் கோபித்து கொண்டு அங்கு போகவும் முடியாது. அங்கு தன் தம்பி தங்கைகள் அப்பா அம்மா என்று அவர்களே வாய்க்கும் கைக்கும் போராட்டமான வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த லட்சணத்தில் தானும் இவனிடம் கோபித்து கொண்டு பிறந்த வீடு சென்றால் இன்னும் அவர்களுடைய பாடு திண்டாட்டமாகி போய்விடும். அதனால் வாய் திறந்து எதிர்த்து பேசாமல் அமைதியாக வாழ பழகி கொண்டாள். பிறகு நண்பர் போன பிறகு இவனிடம், ஏங்க அவர்கிட்ட போய் என்னை இல்லாத வீட்டு பொண்ணுன்னு மட்டமா பேசுறீங்க, அவர் என்னை பத்தி என்ன நினைப்பார் என்று கேட்டவுடன், ஆமா உண்மையைத்தானே சொன்னேன், நீ என்ன பணக்கார வீட்டு பொண்ணா என்று கேட்டான். அடுத்து ஒரு தடவை கணவனின் நண்பன் மோகன் கந்தனுக்கு ஒரு வகையில் அண்ணாமுறை வேண்டும் வந்து எல்லோரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் வீட்டுக்கு திருமணமான புதிதில் கந்தனும் கமலாவும் சென்று சாப்பிடவும் செய்திருக்கிறார்கள். அதனால் கமலாவும் மோகனிடம் நன்றாக பேசுவாள். பேச்சினிடையே கந்தன் சொன்னான், எங்க அக்காவுக்கு கல்யாணம் பண்ற போது எங்க அப்பா ரொம்பவும் கஷ்டப்பட்டு ஐம்பது பவன் நகை போட்டாரு. அதை எங்க மாமா ஒரு தடவை வியாபாரம் செய்ய பண பற்றாக்குறை ஏற்பட்டப்போ அப்படியே எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டாங்க. இதே கமலா கிட்ட நான் கேட்டேன்னா தரவே மாட்டா. எங்க அக்கா ஒரு அப்பாவி, சூதுவாது தெரியாதவ என்று. அதிலிருந்து கமலா கணவனிடம் சரியாக முகம் கொடுத்து கூட பேசாமல் இருந்தாள். திருமணமான புதிதில் அவனுக்கு தெரிந்த நண்பர் வீட்டுக்கு விருந்துக்கு போயிருந்தார்கள். அங்கு நண்பரின் மனைவி பேசிக்கொண்டு இருக்கும்போது, நீ உன் மனைவிக்கு எரிவாயு அடுப்பு, ப்ரெஷர் குக்கர் எல்லாம் வாங்கி கொடுத்தா அவளுக்கு சீக்கிரம் சமைச்சிட்டு ஆபீஸ் கிளம்ப வசதியாக இருக்கும் என்று சொன்னாள். இவன் பேசாமல் சரி என்று சொல்லிவிட்டு அமைதியாக இருக்காமல், இவ இல்லாத வீட்டு பொண்ணு, அதிலெல்லாம் சமைக்க தெரியாது என்று சொன்னவுடன் அங்கு இருந்தவர்களுக்கு என்னவோ போலாகிவிட்டது. பிறகு நண்பனின் மனைவி பேச்சை மாற்றினாள். நாளடைவில் அதுவே அவளுக்கு பழக்கமாகிவிட்டது. ஆனாலும் கந்தன் கமலாவை பிறர் முன் மட்டம் தட்டி பேசுவதை நிறுத்தவில்லை. நாட்கள் சென்றன. ஆண் ஒன்று பெண் ஒன்று என்று இரண்டு குழந்தைகளும் பிறந்துவிட்டன. சேகர் சிறு குழந்தையிலிருந்தே சொன்ன சொல் கேட்காமல் இருந்தான். சரி, இப்போ சின்ன குழந்தையா இருக்கான், பெரியவனானா எல்லாம் சரியாகிடும் என்று நினைத்து கமலா சமாதானம் செய்து கொண்டாள். ஆனால் அவள் நினைப்பு பொய்த்து போனது. மாறாக வளர வளர அவன் பிடிவாதமும் யாருக்கும் கீழ்ப்படியாத குணமும் வளர்ந்து கொண்டேதான் போனது. என்னதான் கமலா கண்டித்து வளர்த்தாலும் அவனிடம் இருக்கும் இந்த குணத்தை யாராலும் மாற்ற முடியவில்லை. கந்தன் என்ன சொன்னாலும் கேட்பது கிடையாது. ஒரு முறை கந்தன் சேகரிடம், நீ கல்லூரி போய்விட்டு வரும்போது அப்படியே ரிப்பேர் செய்ய கொடுத்திருக்கும் சைக்கிளை வாங்கி கொண்டு வந்துவிடு என்று சொன்னான். உடனே சேகர், என்னாலெல்லாம் முடியாது, நீங்க என்ன கலெக்டர் வேலையா பார்க்குறீங்க, நீங்களே போய் வாங்கி கொள்ள வேண்டியதானே என்று சற்று காட்டமாக சொன்னதும் கந்தன் அதிர்ந்து போனான். என்னடா அப்பாங்கிற மரியாதை கொஞ்சம் கூட இல்லாமல் எதிர்த்து பேசிட்டு இருக்க என்று கமலா அதட்டியவுடன், ஆமா பெரிய இவரு என்று முணுமுணுத்து கொண்டே அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்று விட்டான்.
கமலாவும் பொறுத்து பொறுத்து பார்த்தாள். கட்டின கணவனும் மதிப்பில்லை, பெத்த பிள்ளையும் மதிப்பது கிடையாது. தன் விருப்பம் போல நடந்து கொள்ள ஆரம்பித்தாள். தனக்கு வேண்டியதை வாங்கிக் கொள்ள குடும்ப பணத்தை எடுத்து செலவு செய்ய ஆரம்பித்தாள். ஒரு நாள் கந்தன், என்ன நீ உன் இஷ்டத்துக்கு பணத்தை எடுத்து செலவு பண்ற, இப்படி செலவு செய்தா குடும்பம் என்ன ஆறுது என்று கேட்டபொழுது, யாரும் என்னை மதிக்கிறது கிடையாது, அப்படி இருக்கும்போது நான் ஏன் குடும்பத்தை பற்றி கவலைப்படணும்? எனக்கு வாங்கணும்னு தோணுது, நான் வாங்குறேன். நான் என்ன உங்கள் வீட்டுக்கு கொத்தடிமையாகவா வந்திருக்கேன்? நாள் முழுக்க வீட்டுக்கு வேலை செஞ்சு செஞ்சு உடம்பும் மனசும் அலுத்து போச்சு. இனிமேலாவது நான் கொஞ்சம் எனக்காக வாழப்போறேன் என்று சொல்லி அவள் இஷ்டத்துக்கு பணத்தை எடுத்து செலவு செய்ய ஆரம்பித்தாள். இது எனக்கு தெரிஞ்சவங்க குடும்பத்தில் நடந்த நிகழ்ச்சி என்று தாத்தா சொல்லி முடித்தார். ஏன் தாத்தா, அந்த அம்மா பண்ணினது தப்பு தானே? இப்படி கணவன் பணத்தை எடுத்து வீண் செலவு செய்து அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிற வீட்டின் செல்வத்தை அழிக்கலாமா? நிச்சயம் அப்படி செய்யக்கூடாதுதான். அதனால்தான் திரிகடுகத்தில் நல்லாதனார் மேலே சொன்ன மூன்று பேர்களும் பயனற்றவர்கள் என்று சொல்லி இருக்கிறார். அதனால் நாம் நம் வாழ்க்கையில் இந்த குணங்களை தவிர்த்து வாழ பழகினால் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழலாம். இப்போ புரியுதா? நல்லாவே புரியுது. மிக்க நன்றி தாத்தா என்று கூறினான். கதை பிடிச்சிருந்ததா உங்களுக்கு? அடுத்த கதையில சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.